எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கும்போது எங்கடா ஒரு புரட்சியாளர் ஆளே காணும், அங்கே எந்த இடத்துல பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல வந்து முதல்ல வந்து நின்றுக்குமே அப்படின்னு சொல்லி யாராவது வந்து தேடினீங்களா? தெரியலையா? ஏங்க அவங்க எவ்வளோ இடத்துக்கு பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க, எவ்வளோ போராட்டத்துக்கு வந்திருக்காங்க, எவ்வளோ பெரிய போராளி அவங்க, நடமாடும் சூறாவளி தெரியல இன்னும். இந்த வேங்கை வயலுக்கு கூட முன்னாடி வந்து நின்னாங்களேங்க அவங்க. நான் தான் வந்து போராட்டத்தை வந்து முன்னாடி எடுப்பேன், இங்கே வந்து எப்படி இது போடலாம், மக்களுக்கு நடக்கலாம், இதை வந்து யாருமே வந்து தட்டி கேட்க ஆள் இல்லையா, இதை வந்து நான் வந்து முன்னாடி எல்லாருக்கும் எடுத்து நான் கொண்டு போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி போய் நின்னாங்களே, இன்னும் தெரியலையா யாருன்னு. அட இப்போ வந்து நாகப்பட்டினத்தில் வந்து இந்த சிபிசிஎல் போராட்டம் நடக்குது பாருங்க, மக்கள் வந்து இன்னும் நின்றுட்டு இருக்கிறாங்களே, அந்த இழப்பீடை வந்து இன்னும் கொடுக்கல எங்களுக்கு அப்படின்னு சொல்லி விவசாயிகள்லாம் அதுக்கு வந்து நின்னாங்களே, தெரியலையா இன்னும்? அட சென்னையில் கண்ணகி நகரில் பிரச்சனை நடக்குது, வீட்டெல்லாம் போட்டு இடிக்கிறாங்க அப்படின்னப்போ அந்த இடத்துல போய் நின்னாங்கல்ல, அட அங்கெல்லாம் வரவே இல்லையா? அப்போ இவங்களா சொல்லிட்டு இருக்காங்களா நான் தான் மிகப்பெரிய போராளின்னு? இல்லைங்க, அதெல்லாம் வந்திருப்பாங்க போல. அட யாருன்னு தெரியலையா? சந்து கிடைக்கிற இடத்துலலாம் சிந்து பாடி சீமானுங்கிற பேரை சொல்லி நம்மளும் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகலாம்னு சொல்லிட்டு நான் தான் இந்த கட்சியோட தலைவர், நான் தான் எங்கள் இயக்கம் தான் இங்கே தமிழ்நாட்டிலே பெருசு, ஆஹ அமெரிக்காவிலேயே பெருசு, இந்தியாவிலேயே பெருசு, இல்லை இல்லை உலகத்திலேயே பெருசு அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு அக்கா ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அதாங்க நம்ம வீரலட்சுமி. அவங்கள பற்றி தான் இன்னைக்கு உண்டான வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சவுக்கு சங்கர் வந்து பேசுனது, பெண்ணை பற்றி பேசுனது, பெண்ணை வந்து இழிவாக பேசுனது மிகப்பெரிய தவறு. அதை எல்லாருமே வந்து நம்ம வந்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோங்கிறோம், எதிர்க்கிறோம். அண்ணன் சீமானும் அதை தான் செய்கிறாங்க, பார்த்துட்டு இருக்க நீங்களும் தான் செய்கிறீங்க, நானும் தான் செய்கிறேன். எந்த தொழிலுக்கு போனாலும் அந்த தொழிலில் உள்ள அந்த பெண்மணிகளை பேசக்கூடாது. ஏன்னா வந்து எவன் பேசுகிறானோ அவன் வந்து ஒரு பெண் வயிற்றுலேருந்து பிறந்தவன், ஒரு பெண்ணால் வந்து வளர்க்கப்பட்டவன். அதை வந்து எல்லாருமே வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் பேசுகிற மாதிரி வந்து, அதாவது நியாயத்தை வந்து நான் தான் வந்து தட்டி கேட்பேன், இந்த நாட்டில் வந்து நான் தான்டா நியாயத்தை காப்பாற்றுவேன், தர்மத்தை காப்பாற்றுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து இவங்க வந்து இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு சேனலில் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்கார்ல, அவன் வாயை உடச்சிருக்க வேண்டாமா? மரியாதை பார்த்துக்கணும். நம்ம ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அது போல் இதெல்லாம் வந்து மரியாதை. அதே போல் வந்து அந்த கஸ்தூரி இருக்கிறாங்கல்ல, கஸ்தூரி வீட்டை வந்து நான் முற்றுகையிடுவேன்னு இந்த அம்மா வந்து சொல்லிட்டாங்க போல. சொன்னதை வந்து அந்த நெறியாளர் வந்து கேள்வி கேட்குறாரு. கேட்டதுக்கு அதுக்கு இவங்க பதில் சொல்கிறாங்க பாருங்க. ஆஹ இதெல்லாம் வந்து இப்போ சீமான இவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு கணக்கில் எடுக்கிறது இல்லையா, அப்போ யாரை வந்து எடுப்பாங்களாம்? அவர் கேட்ட கேள்விக்கு இவங்க சொல்கிற பதிலுக்கும் ஒன்றே சம்மந்தம் இல்லாமல் வந்து வந்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு ஒட்டி கோர்த்துக்கு எடுத்து பார்த்துக்கணும்.
இவங்க வந்து யாரை வந்து எதிர்த்து போராடுவாங்களாம்? மிகப்பெரிய ஒரு சக்தியை தான் வந்து எதிர்த்து போராடுவாங்களாம். அதுபோல் நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்களாம். தமிழ்நாட்டில் வந்து இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியே இருக்குதான். அதனால பல தேர்தலெல்லாம் நின்று இருக்காங்களாம். இல்லை மக்கள் போராட்டத்தில் முன்னே தான் நிற்பாங்களாம். இப்போ வந்து ஸ்ரீமதி வந்து இறந்தாங்களே, அந்த பாப்பா வந்து ஒரு கொலை வந்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பத்தில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சுல்ல, அதெல்லாம் வந்து இவங்க தான் நின்று நின்று இருப்பாங்க போல. நான் பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. அவங்க ஏதாவது சந்து கிடைக்கிற இடத்துலலாம் அண்ணன் சீமானை பற்றி பேசி அது இதுன்னு ஒன்று ஒன்று சொல்லி எப்படியாவது இப்போ அடுத்து வந்து விஜய் பற்றி பேசுவாங்க, சீமானை பற்றி பேசுவாங்க, இல்லை யாரெல்லாம் கிடைக்கிறாங்க அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசி அப்பப்போ தான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டிக்கிறாங்க. நம்ம அவங்களும் வந்து எப்படியோ இந்த சமூகத்தில் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறதுல அவங்க நம்ம வாழ்த்துறோம். ஏன்னா எல்லாரும் பயந்து போய் வீட்டில் உட்காந்துருக்க சமயத்தில் ஏதாவதுனாச்சும் ஒன்று பேசுறீங்கல்ல, அது வரைக்கும் வந்து மகிழ்ச்சி தான். ஆனால் ஒன்று, இப்போ நான் விசாரித்து பார்த்த வரைக்குமே வந்து அந்த காவல்துறை அதிகாரியை வந்து எல்லாருமே நல்லா தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் ஒரு ஊடகவியலாளராக வந்து கேட்கும்போது நமக்கு அந்த நட்பில் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து கேட்கும்போது மிக சிறந்த ஒரு அதிகாரி அவர், அவர் மாதிரி ஒரு அதிகாரியை வந்து பார்க்க முடியாது. அவர் வந்து ஐபிஎஸ்ஸே பண்ணியிருந்தாலும் கூட அதை வந்து நான் தான் படிச்சுட்டேங்கிற ஒரு தலக்கணத்திலே ஒரு கர்வத்திலே இருக்க மாட்டார். அவர் வந்து ஒரு ஏழை பாளையனா வந்து அவ்வளோ ஒரு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னார். ஒரு ஐயா வந்து நேற்று வந்து ரிட்டையர்ட் ஆனவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். என்னண்ணே இது போல் சொல்லி இவர் வந்து இப்படி பேசி விட்டாருண்ணே, பேரெல்லாம் குறிப்பிட்டு இப்படி பண்ணியிருக்கிறாப்புல, இது வந்து நல்லதானே அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் வந்து இப்போ அவர் வந்து கைது பண்ணதையோ இல்லை வந்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வழக்குகள் போட்டதையோ அதுக்குள்ளே நம்ம வரல. இருந்தாலும் யாரையுமே எந்த பெண்ணையுமே வந்து நம்ம வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இவங்க அந்த பெண்ணியத்தை வந்து கண்ணியத்தை நான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த வீரலட்சுமி வந்து பேசுகிறாங்க, மிக கேவலமாக பேசுகிறாங்க. எப்போவுமே வந்து ஒரு படத்தில் கூட சொல்லுவான்ல, பெரிய மனுஷனுக்கு உனக்கெல்லாம் மரியாதை செலுத்த தெரியுமாடா, மரியாதை கொடுக்கணும்டா, சரி வாப்பரிசு போய் தண்ணி அடிக்கலாமான்ல, அந்த கதையாக போயிடுச்சு. கஸ்தூரிக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி ஆயிருக்குங்க. அவங்க நடிகை கஸ்தூரி வந்து அவங்களும் பெண்மணி தான், நடிகையாக இருந்தாலும் அவங்களும் பெண்மணி, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் குழந்தை இருக்குது, நீங்களும் ஒரு பெண்ணு. ஆனால் எப்படி பேசுகிறாங்க இவங்க? அது மூஞ்ச பார்த்துட்டாங்கன்னா, அதாவது கஸ்தூரியை, கஸ்தூரி மூஞ்ச பார்க்கறதுக்கே இவங்களுக்கெல்லாம் பிடிக்காதான். கஸ்தூரின்னு வார்த்தையில் வந்து அவங்க பேரை உச்சரிக்கிறே வந்து கேவலமாக நினைக்கிறாங்களாம். காசுக்காக தடவி கொடுத்து வந்து அவுத்து போட்டு ஆடுற சா, ஆனால் ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகையான். இதெல்லாம் நான் சொல்லலை, இவங்க சொன்னது. இது அப்படியே அந்த நெறியாளரும் தலையாடிட்டு கிட்டு இருக்கிறாரு. இவங்க தான் சொல்றாங்க சவுக்கு சங்கர் வந்து அவ்வளோ ஒரு கேவலமாக பேசிட்டாருன்னு. இதோட ஒரு படி மேலே போய் நம்ம வந்து பார்த்தோம்னா அதில் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, இந்த கஸ்தூரி வந்து வீட்டுக்கு வந்து வரும்போது ஆட்டோவில் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்களாம். ஏய் இப்படிலாம் வந்து எப்படி பேசுறீங்க, எப்பவும் போதையில தான் வருவாங்களாம். அதனால வந்து அவங்கள அப்படியே ஆட்டோவில் வந்து கடாசிட்டு போயிடுவாங்களாம் தூக்கி எறிஞ்சிட்டு. மிகப்பெரிய ஒரு அவங்க உச்சரிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தையில இருக்குது. கஸ்தூரிங்கிறவங்க பெண் கிடையாது அவங்க.
இந்த வீரலட்சுமி கஸ்தூரி வீட்டை வந்து முற்றுகையிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு அவங்க ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. ஏங்க வாரேன்னு சொன்னீங்க, உன்னை வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வடிவேல் கேட்குறப்ப கேட்டாங்க போல இருக்கு. அதுக்கு நீங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு பதில் சொல்லலாம். அதுக்கு உன் வீட்டுக்கெல்லாம் நான் வரணுமா, நான் எவ்வளோ பெரிய தலைவி தெரியுமா, நான் உன் வீடியோவை என் கட்சியில் கடைசியில் இருக்கிற அந்த தம்பி பார்த்தா கூட அப்படி தள்ளி விட்டுருவாராம். ஏன்னா அந்த அளவுக்கு மூஞ்செல்லாம் பார்க்க பிடிக்காதான். ஆஃப்டர் ஆல் ஒரு நடிகையான். ஆனால் இவங்க தான் சொல்கிறாங்க, இங்கே வந்து ஃபெலிக்ஸ் வந்து பேசாமல் அப்படியே தலையாட்டிகிட்டு இருந்த வந்து குற்றம், அண்ணன் சவுக்கு சங்கர் பேசின குற்றம்னு. குற்றமாக இல்லையானா அண்ணன் சவுக்கு சங்கர் பேசுனது ஏற்புடையதில்லை, இப்பயும் நான் பதிவு பண்ணுறேன். அதே சமயத்தில் நீங்கள் பேசுறது ஏற்புடையதா? அந்த வீடியோலாம் திருப்பி போட்டு பார்ப்பீங்களா? எந்த வகையில் இதெல்லாம் நியாயம்? இதெல்லாம் இல்லை நீங்கள் மிகப்பெரிய போராளியா? நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் போராடி இருக்கீங்க? அந்த எழுவர் விடுதலைக்கு போராடி இருக்கீங்க. தனியான போராட்டம் ஏதாவது சீமானை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை போராடிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் திருப்பி அங்கேருந்து எந்திரிச்சு வந்துட்டு இருந்தீங்க. வேற என்ன போராட்டம்? வேற இந்த அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ உண்மையிலேயே இந்த களத்தில் அவங்க எல்லாருமே போராடினாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் போராடினீங்க. உங்களோட போராட்டத்தை நான் கொச்சைப்படுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்லல. அதே சமயங்களில் நீங்கள் அடுத்தவங்களை கொச்சைப்படுத்தக்கூடாதுல்ல, அது தப்பு இல்லை. அண்ணன் சீமானெல்லாம் வந்து ஏதோ பாலியல் குற்றவாளி மாதிரி வந்து பேசுறீங்க. அண்ணன் சீமானை சொல்கிறீங்க, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை சொல்கிறீங்க, இன்னும் சிலரை சொல்கிறீங்க. பேசவே நான் மாட்டாங்களா அவங்க? ஏங்க நீங்கள் பேசி வந்து முகவரி கொடுக்குற அளவுக்கு அவங்களும் ஒன்றும் உங்களோட தரத்தில் கீழே இல்லை. அவங்கள பேசுகிற அளவுக்கு நீ நீங்கள் எந்த வகையிலையும் நீங்கள் வந்து தரத்தில் வந்து மேலே வந்துடல. அதனால் நம்ம யார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிறணும். அதை விட்டுட்டு சும்மா வந்து ஏதோ மைக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது. நான் உண்மையிலே கேட்குறேங்க, ஒரு விவாதம் வேணாலும் வச்சுக்குவோம். நம்ம ஊடகம் வந்து தமிழ்நாடு முழுவதுமே போயிட்டு இருக்குது. வந்து உட்காருங்க. இந்த போராட்டங்கள்லாம் ஏன் நீங்கள் வரல? வேங்க வயலுக்கு என்ன செஞ்சீங்க நீங்கள்? எத்தனை தடவை வந்தீங்க? அங்கே வந்து என்ன பேசுனீங்க? ஏன் அதை பற்றிலாம் பேசவே இல்லை? டாஸ்மாக்கில் வந்து இத்தனை பேர் மக்கள் வந்து தாலியாக இருக்கிறாங்களா, அதை பற்றி ஏன் பேசலை? இன்னும் ஐநூறு நாட்களுக்கு மேலே வந்து இங்கே திருமண்டக்குடியில் வந்து போராட்டம் நடந்திருக்கு, விவசாயிகள் போராட்டம். வாங்க வந்து போய் நில்லுங்க, நின்று வந்து போராடுங்க. அதுக்குன்னு இங்கே போராடவே ஆள் இல்லை, நீங்கள் தான் வரணும்னு கூப்பிடல. ஆனால் நீங்கள் தான் உலகத்துலேயே மிகப்பெரிய போராளி மாதிரி காட்டுறீங்கல்ல, அது தப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் போராடிய காலம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு காலத்தெல்லாம் சொல்லிட்டு உட்கார முடியாது. இன்னைக்கு ஓடுற வண்டி தான் தேவை. இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி அப்போ ஓடுச்சுப்பா அப்படின்லாம் கதைக்கு ஆகாது இப்போ. அது போல் வந்து உங்களோட போராட்ட காலங்களை நாங்கள் மதிக்கிறோம். அவங்கள வந்து இழிவாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ ஒரு இழிவாக வந்து பேசி ஒரு பெண்ணினத்தை எவ்வளோ ஒரு கேவலமாக பேசக்கூடாது அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறீங்க. இது தவறுங்க. அது அது சொல்கிறதுக்காக வந்து வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம்.